මොකද ඩිජිටල් සේවාවන් වලට ඔක්තෝබර් ඉඳලා 18ක බද්දක් ගහන්න යනවා.
அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து டிஜிட்டல் சேவைக்கு 118% வீத வரி விதிக்கப்பட உள்ளது.
ඉතින් මම රජයෙන් ඉල්ලීමක් කරනවා කරුණා කරලා මේ ඩිජිටල් ක්ෂේත්‍රයේ ජීවනෝපාය කරගෙන ක්‍රියාත්මක වෙන ලක්ෂ සංඛ්‍යාත අපේ රටේ මැද පන්ති තරුණ කණ්ඩායම්, ව්‍යවසායකයින් ඒ අයගේ බඩට ගහන මේ 18% වැට් බද්ද වහාම ඉවත් කරන්නයි කියලා මං ඉල්ලීමක් කරනවා.
டிஜிட்டல் துறையை ஜீவனோபாயமாக கொண்டு செயற்படும் லட்சக்கணக்கானோர் எமது நாட்டில் மத்தியதர வர்க்கத்தினர் உள்ளனர். இளைஞர்கள், தொழில் முயற்சியாளர்கள் அவர்களின் வயிற்றில் அடிக்கும் 118% வீத வெட்வரியை உடனடியாக நீக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
මේ අතිරේක වැට් බද්දක් පනවන්න යනවා මේ ඩිජිටල් සේවාවන් සඳහා කියලා.
டிஜிட்டல் சேவைகளுக்காக மேலதிக வரி விதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டது.
ඇත්තටම මෙතන මේ යම් සංකීර්ණතා දෙක තුනක් පැන නැගිලා තියෙනවා.
உண்மையில் இந்த இடத்தில் 2-3 நெருக்கடிகள் காணப்படுகின்றன.
ඩිජිටල් සේවාවන් සඳහා අපි අතිරේක බද්දක් පනවලා නැහැ.
டிஜிட்டல் சேவைகளுக்காக மேலதிக வரியை விதிக்கவில்லை, விதிக்கவும் போவதில்லை.
පනවන්න යන්නෙත් නැහැ. මේ තියෙන්නේ වැට් බදු පනද අපේ අයවැය ප්‍රකාශනය ඉදිරිපත් කරා වගේම අපේ ආදායම එකතු කරගන්නකොට අපි කොහොමද අයවැයට අපේ ආදායම එකතු කරගන්නකොට වැට් බද්දෙන් ආදායම එකතු කරගන්න කියන කාරණේදී වැට් බදු වලදී වැට් බදු අය කිරීමට යටත් නොවී තිබුණු ඩිජිටල් සේවා විශේෂයෙන් අපි දන්නේ ඔය ඌබර් වැනි ආයතනයක ඒ සේවාව සපයන්න පුළුවන් ඩිජිටල් සේවාවන් ලංකාවේ ඉඳගෙන සපයන්න පුළුවන්, පිටරට ඉඳගෙන සපයන්න පුළුවන්.
வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டதை போன்று வெட் வரி வருமானத்தை திரட்டும் போது வெட் வரி அறவிடப்படாத டிஜிட்டல் சேவைகளினால் ஊபர் போன்ற உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் டிஜிட்டல் சேவைகளை வழங்கக்கூடிய போட்டித்தன்மைக்கு சமநிலையை ஏற்படுத்துவதற்காகவே இலங்கையில் பயன்படுத்துபவர்களில் இருந்து 118% வீத வரியை அறவிட வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி அது நடைமுறைப்படுத்தப்பட இருந்த நிலையில் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்டுள்ளமையினால் பேச்சுவார்த்தை நடாத்தி நீதிமன்ற செயல்பாடுகளை நிறைவுக்கு கொண்டு வந்துள்ளோம்.
ඒ තරඟකාරීත්වයට සම මට්ටමක් හදන්න තමයි කවුද මේ සැපයීම සිද්ධ කරන්නේ කියන එක වැදගත් වෙන්නේ නැහැ.
ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்த இருந்ததை அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
ඒ සැපයීම භාවිත කරන්නේ ලංකාව ඇතුළේ නම් 18%ක වැට් බද්දට යටත් කිරීම ඒක අයවැයේදී සිද්ධ වෙච්ච එකක්.
உற்பத்தியாளர்கள் பக்கத்திலிருந்து பார்த்தால் அவர்களுக்கு நன்மை ஏற்பட்டுள்ளது.
ඒක ක්‍රියාත්මක විය යුතු තිබුණේ අප්‍රේල් පළවෙනිදා.
சில மாதங்களாக சமூக மட்டத்தில் அச்சத்தை ஏற்படுத்தி மேலதிகமாக 18 வீத வரி அறவிடப்படுவதாக குறிப்பிட்டால் அது மிகவும் தவறானது.
නමුත් ඒ අප්‍රේල් පළවෙනිදා ක්‍රියාත්මක කරගන්න බැරුව අභියෝගයට ලක් කරගෙන උසාවියට ගියා. ඒ පාර්ශ්වත් එක්කත් අපි සාකච්ඡා කළා. ඒ අධිකරණ කටයුතු අවසාන වෙලා ඉදිරිපත් වෙලා තියෙනවා.
அவ்வாறான நிலையல்ல உள்ளது.
ඒ අනුව එකඟතාවය ඇවිල්ලා තියෙන්නේ අප්‍රේල් පළවෙනිදා ඉඳලා අය කරන්න කියන එක.
சேவை ஏற்றுமதி, டிஜிட்டல் சேவை என்பது இரண்டு விடயங்கள். சேவை ஏற்றுமதி தொடர்பில் வெட் வரி அறவிடப்படவில்லை.
ඔක්තෝබර් 10 වෙනිදා. නිෂ්පාදකයාගේ පැත්තෙන් ගත්තාම කටයුතු පැත්තෙන් ගත්තාම ඔහුට වාසියක් සිද්ධ වෙලා තියෙනවා මාස ගණනාවක්.
லாபத்தின் அடிப்படையில் அறவிடும் செயற்பாடே உள்ளது. அதிலும் அவர்களுக்கு சலுகைகளை வழங்கியுள்ளோம்.
ඒ නිසා සමාජයේ මතයක් බයක් හදනවා නම් අලුතෙන් තව 18ක් දානවා කියලා ඉතාමත්ම වැරදි එවැනි තත්ත්වයක් නෙවෙයි තියෙන්නේ.
சாதாரண வரி நடைமுறைகளுக்கு செல்லாமல் 115% வீதம் என்ற உயர்ந்தபட்ச நிலையிலிருந்து செயற்பட தீர்மானித்திருக்கின்றோம். சேவையின் ஊடாக லாபம் ஈட்டுவதாக இருந்தால் செலுத்த வேண்டிய உயர்ந்தபட்ச வரி 115 வீதமாகும்.
සේවා අපනයනයත් ඩිජිටල් සේවාකරණයත් දෙකක්. සේවා අපනයනය සම්බන්ධයෙන් වැට් බද්දක් අය කරලා නැහැ. සේවා අපනයනය සම්බන්ධයෙන් ඇත්තටම තියෙන්නේ ලාභ මත අය කිරීම.